அதாவது நீங்க பாத்தீங்கன்னா modi சமீப காலமாக கடந்த சில மாதங்களாக தொடுவதெல்லாம் பிழையாக மாறிக்கொண்டிருக்கிறது. modi எதை தொடுகிறாரோ அதனுடைய கடைசியில modi இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு சம்பவமாக எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், வருவாய்த்துறையை பயன்படுத்தி காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய கட்சியை வேட்டையாட நினைத்த modi க்கு
सबसे पहले साथियों, मैं आपको बताना चाहूंगा, ये मेरे हाथ में रिप्रेजेंटेशन ऑफ पीपल्स एक्ट है।
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாபர் மசூதியை இடித்து இடித்த இடத்தில் ராமனை கொண்டு போய் உட்கார வைத்தால் சுலபமாக வெற்றி பெறலாம் என்பது modi யினுடைய கணக்காக இருந்தது. ஆனால் அது பெரும் பிழையாக மாறி இருக்கிறது என்பதை modi தற்போது உணர்ந்திருக்கிறார். ராமன் modi யை காப்பாற்றப் போவதில்லை என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லி இருக்கிறார். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா modi சமீப காலமாக கடந்த சில மாதங்களாக தொடுவதெல்லாம் பிழையாக மாறிக்கொண்டிருக்கிறது. modi எதை தொடுகிறாரோ அதனுடைய கடைசியில modi இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு சம்பவமாக எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், வருவாய்த்துறையை பயன்படுத்தி காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய கட்சியை வேட்டையாட நினைத்த modi க்கு பூமராங் மாதிரி திரும்ப modi யே தாக்கி இருக்கிறது. modi யே மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறார் என்பது இன்றைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. முதல்ல ஒரு 14 லட்சம் ரூபாய் டெபாசிட்டுக்காக 135 கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சியின் மீது ஃபைன் போட்டாங்க. இது நமக்கு தெரியும் உங்களுக்கு. ஃபைன் போட்டது மட்டுமல்ல, பேங்கை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. பேங்கை ஃப்ரீஸ் பண்ணி பேங்க்ல இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த அக்கௌண்ட்ல பணம் கிடையாது. நல்லா யோசிச்சுங்க நீங்க. ஃப்ரீஸ் பண்றது அப்படிங்கிறத வேற, தூக்கிட்டு போறது, அதை தூக்கி வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க. அது மாதிரி ஒண்ணு பண்ணாங்க. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா 90களுடைய பிற்பகுதியில சீதாராம் கேசரி வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருந்த நேரம் அந்த கால கணக்குகளை பார்த்து அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் இப்போ ஃபைனா போட்டிருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு நேற்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா 2016-17 முதல் 2023 வரையிலும் 1823 கோடி ரூபாய் ஃபைனாக கட்ட வேண்டும் என்று, அபராதமாக கட்ட வேண்டும் என்று இன்றைக்கு modi வருவாய்த்துறையை வைத்து ஒரு வேலைத்தனத்தை காட்டியிருக்கிறார்.
இதுல இன்னொரு செய்தி நமக்கெல்லாம் தெரியும். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க வந்து ஒரு களங்கமற்ற கட்சி இல்லையா? சிபிஐஎம் ஆகட்டும், சிபிஐஎம்முக்கு ஒரு 15 கோடி ரூபா ஃபைன் கட்டியிருக்காங்க. அது காரணம் கேட்டாதான் நமக்கு பயங்கரமான சிரிப்பு வரும். அதாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுல சிபிஐஎம்முக்கு ஆயிரக்கணக்கான அக்கௌண்ட்டுகள் இருக்கு. அந்த ஆயிரக்கணக்கான அக்கௌண்ட்ல ஒரே ஒரு அக்கௌண்ட் விடுபட்டு போயிருக்கு. சரியா? இந்த விடுபட்டு போனதற்காக, தவறுதலாக விடுபட்டு போயிருக்கிறது என்கிற காரணத்திற்காக 15 கோடி ரூபாய் ஃபைன் கொடுத்திருக்காங்க. சிபிஐ பாத்தீங்கன்னா இன்னும் அது காமெடி என்னன்னா, பழைய பேன் கார்டை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக 10 கோடி ரூபாய் ஃபைன். இப்ப அவங்க ரெண்டு கட்சியும் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்கு, காங்கிரஸ் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்கு. இப்ப இதெல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய அஜய் மக்கான் ஒரு மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, கடந்த 7 வருடத்தில் நீங்க கணக்கோட, அதாவது ஆதாரங்களோட அவர் அம்பலப்படுத்துறார். கடந்த 7 வருடத்துல பாஜகவிற்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்திருக்கக்கூடிய பணத்தின் படி பார்த்தால் 4600 கோடி ரூபாய் அபராதமாக கட்ட வேண்டும். அதுக்கான கணக்கு இதோ எங்கள் கைகளில் இருக்கிறது என்று செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்றாரு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், வருவாய்த்துறை ஏன் modi மீது ஆக்ஷன் எடுக்கல? இவ்வளவு பெரிய அளவுல பணம், அதாவது குறைந்த ஒரு 7 வருடத்துல மட்டும் 4600 கோடி ரூபாய் modi யினுடைய வங்கி கணக்குல வந்திருக்கு. அப்ப modi யினுடைய வங்கி கணக்குல வந்திருக்கு அப்படின்னா அதற்கு கணக்கு காட்டாமல் வைத்திருக்கிறார்கள் என்றால் வருவாய்த்துறை ஏன் modi யை கைது செய்யவில்லை? ஏன் modi மீது வழக்கு தொடுக்கவில்லை? இல்லைன்னா இந்த செய்தி ஏன் வெளிக்கொண்டு வரல? ஏன் ரெய்டு விடலை? இதெல்லாம் நம்ம கேள்வி வரும் இல்லையா? அப்போ காங்கிரசுக்கு ஒன்று, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒன்று, bjpக்கு ஒன்று. இது என்ன நியாயம் இல்லையா? இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல நமக்கு ஊரே வந்து modi யை பார்த்து ஊழல் மன்னன் என்று சொல்ல ஆரம்பித்தது. எப்படி? அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்கிறார்கள். கைது செய்வது எதற்காக கைது செய்தார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வதற்கு ஆதாரமாக இருந்த பணம் யாருக்கு போயிருக்கு அப்படின்னா bjpக்கு போயிருக்கு இல்லையா? ஒரு சாட்சி பல்டி அடித்திருக்கிறார். அந்த சாட்சியை வைத்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ பல்டி அடித்த நபர் பாஜகவிற்கு பணம் கொடுத்திருக்கிறார். பணம் கொடுத்ததற்காக அவருக்கு சில சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ இப்படி இப்படி எல்லாம் சொன்னா உனக்கு வேண்டியதை நாங்க செய்யறோம் அப்படின்னு modi சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் அவர் அப்ரூவரா மாறி இருக்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி சிறையில போட்டிருக்கிறாங்க. ஆதாரம் ஏதாவது இருக்கான்னா ஒண்ணுமே இல்லை. ஆதாரம் எங்க இருக்கு? bjp வாங்கினாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. ஆனா bjp modi ஏதாவது செய்யறாங்களா? எதுவும் செய்யல. இதுதானே நிலைமை.
இதுதானே இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2016-17 மட்டும் bjpயினுடைய வங்கி கணக்குல 1292 கோடி ரூபாய் கணக்கு வந்திருக்கு. இல்ல காங்கிரஸ்ல என்ன எதுக்கு அவங்க சொல்றாங்கன்னா, காங்கிரஸுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல சில பணத்திற்கான சோர்ஸ் இது யாரு கொடுத்தா, எந்த முகவரியில கொடுத்தா, எப்படி வந்தது அப்படிங்கிறத காங்கிரஸ் சொல்லல. அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய ஒரு ஃபைன் வந்து கட்டியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரே வருடத்துல நீங்க 2016 2017 ஒரே வருடத்துல மோடியினுடைய வங்கி கணக்குல பாத்தீங்கன்னா 1292 கோடி ரூபாய் வந்திருக்கிறது. ஆனா அதற்கு யாரு அதை கொடுத்திருக்கிறாங்க, எந்த சோர்ஸ்ல வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரத்தையும் பாஜகவால காட்ட முடியல. அப்படி என்றால் பாஜக, இதற்கு காரணமான பாஜகவையும் மோடியையும் விசாரிக்க வேண்டுமா, கைது செய்ய வேண்டுமா, சிறையில் அடைக்கப்பட வேண்டுமா? ஏன் வருவாய்த்துறை இப்படி ஒருதலைபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது? இந்த கேள்வியெல்லாம் இந்திய மக்கள் கேட்பார்கள் அல்லவா? அதனாலதான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பாபர் மசூதியை இடித்து ராமனை கொண்டு போய் அங்கே உட்கார வைத்தால் நாம் செய்த மக்கள் விரோத செயல்கள், நாம் செய்த ஊழல், இவற்றையெல்லாம் மக்கள் மறந்து நமக்கு வாக்களிப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த மோடிக்கு மோடியை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதாகட்டும், அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்குவதாகட்டும், இதற்கெல்லாம் காரணம் மிகப்பெரிய ஊழல் மன்னராக இருக்கக்கூடிய மோடிதான் என்பதை அம்பலப்படுத்தக்கூடிய விஷயமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அஜய் மாக்கனுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பை பாருங்கள்.
सबसे पहले साथियों, मैं आपको बताना चाहूंगा, ये मेरे हाथ में रिप्रेजेंटेशन ऑफ पीपल्स एक्ट है और रिप्रेजेंटेशन ऑफ पीपल्स एक्ट में सेक्शन 29C ये हर पॉलिटिकल पार्टी के ट्रेजरर को बताता है कि हर पॉलिटिकल पार्टी को किस फॉर्मेट के अंदर जो डोनेशंस उसको आई हैं वो डोनेशंस को इलेक्शन कमीशन को और इनकम टैक्स को देना होता है, सेक्शन 29C। और जो एग्जेम्पशन मिलती है इसका सेक्शन 29C का सबसेक्शन 4 ये कहता है कि where the treasurer of any political party or any other person authorized by the political party in this behalf fails to submit a report under subsection 3, then notwithstanding anything contained in the Income Tax Act, such political party shall not be entitled to any tax relief under this act. तो कोई भी एग्जेम्पशन लेने के लिए इस जो प्रिस्क्राइब फॉर्मेट इसके अंदर है, उस प्रिस्क्राइब फॉर्मेट में अगर कोई भी वायलेशन होती है जो ट्रेजरर अगर उसको करता है तो उसको एग्जेम्पशन उसकी विड्रॉ हो जाती है। और इसके अंदर जो सेक्शन 29C के अंदर जो परफॉर्मा है, ये परफॉर्मा फॉर्म नंबर 24A है ये दोनों की दोनों चीजें 29C और परफॉर्मा जो फॉर्म 24A है, ये हमने बैकग्राउंड नोट सर्कुलेट किया है, आप लोगों के फोन में अभी तक के आ गया होगा, उसमें दोनों की दोनों चीजें हैं, तो आप लोग अगर इस पे भी ध्यान देंगे तो वो आपको मिल जाएगा, उसमें कोई आपको चिंता करने की बात नहीं है। इसके अंदर जो मुख्य बहुत बेसिक चीजें मांगी गई हैं कि कोई पॉलिटिकल पार्टी बताए कि किससे उसको डोनेशन, नाम बताए कि किसने उसको डोनेशन दिया और उसका एड्रेस बताए कि किसने उसका डोनेशन दिया और अमाउंट बताए कितना डोनेशन दिया और ये बताए कि चेक में दिया, आरटीजीएस में दिया और 20,000 से ऊपर जिन लोगों ने डोनेशन दिया है उसका इसमें जिक्र करना होता है। और जो वो इनकम टैक्स डिपार्टमेंट को और इलेक्शन कमीशन को जो पॉलिटिकल पार्टी देती है, वो पॉलिटिकल पार्टी जो देती है इलेक्शन कमीशन उसको अपने वेबसाइट पे डालती है।
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.